சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நம்முடைய மாணவ சமுதாயம் சிறப்பாக இருக்க வேண்டும், நல்ல கல்வி கிடைக்கும் என்பதற்காக ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி என்று அதிக அளவிலே கல்வி கூடங்களை திறந்து இந்தியாவிலேயே கல்வி கற்போருடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் செஞ்சு காட்டுறோம். இந்த ஆட்சியில் அப்படி பார்க்க முடியுதா? இல்ல. இன்றைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு அரசு கலைக்கல்லூரி, தொண்ணூத்தி ஆறு அரசு கலைக்கல்லூரிக்கு பிரின்சிபாலே இல்லை. பல மெடிக்கல் காலேஜில் டீனே இல்லை. அது எப்படி நிர்வாகம் சிறப்பா இருக்கும்? இன்றைக்கு பல கல்லூரியில பேராசிரியர் கிடையாது. அதே போல மருத்துவத்துறையில அங்கேயும் பேராசிரியர் கிடையாது. அங்கேயும் டாக்டர் பற்றாக்குறை, சரியான முறை வைத்தியம் கிடைக்கல கிடைக்கல போதிய மருந்துகள் இல்ல மருத்துவமனையில. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளை எப்படி படிக்க வச்சாங்கன்னா அம்மா காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்தது அண்ணா திமுக. யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாம். ஆனா இன்றைக்கு கல்வியில ஒரு புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு இந்திய தமிழ்நாட்டு வரலாறுலேயே கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எந்த மாநிலத்தில் கல்வி சிறக்குதோ அந்த மாநிலத்தில் அங்கே வளர்ச்சி பார்க்க முடியும், அங்கே ஒழுக்கத்தை பார்க்க முடியும், அங்கே பொருளாதார வளர்ச்சி பார்க்க முடியும். ஆகவேதான் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து கல்வியில புரட்சி ஏற்படுத்தி இன்றைக்கு நம்முடைய மாணவருடைய கல்வி சிறக்க என்பதற்காக இத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதை அதிமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்தி நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற பெருமையை அதிமுக ஆட்சியில வாங்கும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பல துறை தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். இன்னைக்கு உள்ளாட்சி துறையில நூற்றி நாற்பது விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தேசிய விருது சிறப்பான நிர்வாக திறமையின் காரணமாக நூத்தி நாற்பது விருதுகளை பெற்ற ஒரே அரசு தமிழ்நாடு அரசு. அதே போல போக்குவரத்து துறையிலே விருதுகளை பெற்றோம், மின்சார துறையிலே சாதனை படைத்து தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆறு ஆண்டு இந்தியாவிலே தொடர்ந்து முதலிடம் வைத்து தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். சமூக நலத்துறையிலே விருது, உயர்கல்வியிலே விருது, இப்படி எண்ணற்ற விருதுகளை பெற்ற ஒரே அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. நிர்வாக திறமை மிக்க அரசு என்று இந்தியாவிலே பார்க்கின்ற பொழுது முதலிடத்திலே இருந்தது அதிமுக அரசாங்கம். இப்படி ஸ்டாலின் அரசாங்கத்தில் இருக்குதா? இருக்குதுங்களா? காண முடிஞ்சுதா? இல்ல. அது மட்டும் இல்ல, லேப்டாப் அதிமுக ஆட்சி வந்த பிறகு கொடுக்கப்படும்.